அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது சென்னையில் Armstrong கொலை வழக்கில் A1 குற்றவாளியான பிரபல தாதா நாகேந்திரன் கல்லீரல் பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சிறையில் இருந்து கொண்டே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து Armstrongஐ கொலை செய்த ரவுடி நாகேந்திரனின் மிரள வைக்கும் குற்ற பின்னணி குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். சென்னையில் வியாசர்பாடி பகுதியை சேர்ந்தவர் நாகு என்கிற நாகேந்திரன். பாக்ஸர் ஆக வேண்டும் என்கிற கனவோடு இருந்த நாகேந்திரன் வடசென்னையில் உள்ள பாக்ஸிங் கிளப்பில் பயிற்சி பெறுவதற்காக சேர்ந்துள்ளார். அங்கே ஏற்கனவே பாக்ஸர் விஜி என்பவரோடு நாகேந்திரனுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பாக்ஸர் விஜியும் பிரபல ரவுடி வெள்ளை ரவியும் நெருக்கம் என்பதால் நாகேந்திரனுக்கு வெள்ளை ரவியுடன் நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டுள்ளது. வடசென்னையில் பாக்ஸர் விஜி, வெள்ளை ரவி, நாகேந்திரன் ஆகிய 3 பேரும் குற்ற சம்பவங்களை சர்வசாதாரணமாக 3 பேரும் சேர்ந்து செய்து வந்துள்ளனர். குத்துச்சண்டையில் வெறித்தனமாக பயிற்சி எடுத்து கொண்டிருந்த நாகேந்திரன் எதிராளியை ஒரே அடியில் சாய்க்கும் அளவுக்கு திறமை வாய்ந்தவராக இருந்ததால் வெள்ளை ரவியின் கும்பலில் தவிர்க்க முடியாத நபராக வலம் வந்தார் நாகேந்திரன். கடந்த 1990ஆம் ஆண்டு ரவுடி வெள்ளை ரவியுடன் கொலை முயற்சியில் ஈடுபட்ட நாகேந்திரனை கைது செய்யப்பட்டார். அதை அடுத்து கொலை, கட்ட பஞ்சாயத்து, சினிமா புள்ளிகளின் கோரிக்கைகளை சத்தம் காட்டாமல் செய்து முடிப்பது, கடத்தல் விவகாரங்களை கச்சிதமாக முடிப்பது என பிரபல தாதாவாக உருவெடுத்தார் நாகேந்திரன். 1997ஆம் ஆண்டு அதிமுக நிர்வாகி சண்முகத்தை கொலை செய்த வழக்கில் நாகேந்திரனுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. சிறைக்குள் இருந்து கொண்டே கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பதில் வல்லவராக இருந்திருக்கிறார் நாகேந்திரன். இவர் போட்டு கொடுக்கும் ஸ்கெட்சை நாகேந்திரனின் அடியாட்கள் பிசிறு தட்டாமல் கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். சிறையில் இருந்தாலும் வடசென்னையில் நாகேந்திரன் வைத்ததுதான் சட்டம் என்றாகிவிட்டது. சினிமாவிலிருந்து நாகேந்திரன் சிறையில் இருந்து நாகேந்திரன் எப்போது பரோலில் வந்தாலும் வடசென்னையில் சில சம்பவம் நடக்கும். அதாவது ஒரு கொலை நடக்கும். சிறையெல்லாம் தனக்கு ஒரு பொருட்டல்ல என்பது போல் நாகேந்திரன் ரவுடிசத்தில் ஊறி போயிருந்தார். வடசென்னையின் காட்ஃபாதர் தான் நாகேந்திரன். இந்த நிலையில் நாகேந்திரன் கேங்கில் இருந்த பொக்கை ரவி நாகேந்திரன் சிறைக்கு சென்ற கேப்பில் கேப்ல மற்றொரு ரவுடி காக்கா தோப்பு பாலாஜியுடன் சேர்ந்து கட்ட பஞ்சாயத்தை கையில் எடுத்து வடசென்னையில் ஆதிக்கம் செலுத்துகிறான். அதனால வடசென்னை வாசிகள் பொக்கே ரவியையும் பார்த்து அச்சப்பட ஆரம்பித்தனர். எங்க தலைவர் இடத்துக்கே போட்டியா என பொக்கை ரவியின் கட்ட பஞ்சாயத்து ஆட்டத்தை மோப்பம் பிடித்த நாகேந்திரனின் எடுபுடிகள் அல்ற சில்லறைகள் பொக்கே ரவியின் அடியாட்களை வெட்டி சாய்க்க, பதிலுக்கு பொக்கே ரவியின் அடியாட்களும் நாகேந்திரனின் அடியாட்களை போட்டு பொளக்க என ரவுடிசம் வடசென்னையில் மேலும் வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்தது. இப்படி நாகேந்திரன் மீது மட்டும் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த Armstrong கடந்த ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி பெரம்பூரில் இருந்த தனது வீட்டின் அருகே 6 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பலிக்கு பலியாக Armstrong கொலை நடந்ததாக கூறப்பட்ட நிலையில் வடசென்னையின் முக்கிய தாதாவான நாகு என்கிற நாகேந்திரன் தான் A1 குற்றவாளி என்பது தெரிய வந்தது. நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன், ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், 10 வழக்கறிஞர்கள் என 25க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இது ஒருபுறம் இருக்க, ரவுடி திருவேங்கடம் காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்டான். மற்றும் சம்போ செந்தில், மொட்டை கிருஷ்ணன் ஆகிய இருவரும் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ளதால் அவர்கள் இருவரையும் தேடி வருகின்றனர். திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டதும் தனது கணவரையும் என்கவுண்டர் செய்து விடுவார்களோ என பதறிய நாகேந்திரனின் மனைவி விசாலாட்சி, Armstrong கொலைக்கும் எனது கணவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என காவல் ஆய்வு ஆணையர் அலுவலகத்தில் முறையிட்டதோடு நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் பொய்யான தகவலை தெரிவிக்க வேண்டாம் என கூறி விசாலாட்சியின் வழக்கையை ரத்து செய்தார்கள். இந்த நிலையில் 25 ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்த நாகேந்திரனின் 2 சிறுநீரகங்களும் செயலிழந்தது. இதையடுத்து மருத்துவமனையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சிறுநீரகங்கள் தானமாக வழங்கப்பட்டு தொடர் மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வந்தார் நாகேந்திரன். இந்த நிலையில் மீண்டும் நாகேந்திரன் உடல்நலக் குறைவு ஏற்பட்டதால் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் கைதிகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அந்த சிகிச்சையும் முன்னேற்றம் இல்லாததால் நாகு என்கிற நாகேந்திரன் உயிரிழந்தார். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இதைத்தான் நம்ம டெல்டா 7 நண்பர்களுக்கு கூற வேண்டியுள்ளது. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். டெல்டா 7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.